நட்புக்களே வணக்கம். ஹாய் டு ஆல். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ரொம்ப சுவையான க்ரன்ச்சியான வீட்டிலே செய்யக்கூடிய நட்ஜெட்ஸ் உருளைக்கிழங்கு வச்சு எப்படின்னு பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். இது என் பையன் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக செய்யணும்னு ட்ரை பண்ணால் நான் கூட ஹெல்ப் பண்ணேன். அதனால் கொஞ்சம் ரெண்டு மூணு பேர் கையெல்லாம் வரும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அதை மசிச்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சோள மாவு. இந்த ரைஸ் ஃப்ளாரும் கார்ன்ஃப்ளவரும் ஒரு ஸ்பூன் சேர்க்குறோம் இல்லையா, இதுதான் அந்த கிறிஸ்பினஸ் கொடுக்கும், பாண்டிங் கொடுக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகுத்தூள் ஒரு இதுக்காக டேஸ்ட்டுக்காக நான் சேர்க்குறேன். சும்மா ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு மிளகாத்தூளும் சேர்க்குறோம். அது வந்து நல்ல உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நான் ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா அதுவும் ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. என் பையன்தான் பிசைகிறான், அதனால் கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்கலாம், இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து மேலே பசங்களுக்காக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறோம்.
உங்கள்கிட்ட அவைலபிளாக இருந்ததுன்னா நீங்கள் ஆரி ஓரிகானோ இருக்குது இல்லையா, ஓரிகானோ ஃப்ளேக்ஸ் கூட நீங்கள் சேர்க்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் டேஸ்ட்டும் கொடுக்கும். பசங்களுக்கும் அந்த ஃப்ளேவர் பிடிக்குங்கிறதுனால அதை சேர்க்குறேன்ப்பா. இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் இப்படியே செய்யுங்க, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தேய்ச்சது வந்து கட்டையில் வந்து ஒரு சின்ன உருண்டை மாதிரி வச்சுட்டு அதை அப்படியே சப்பாத்தி கட்டையில் மெதுவாக தேய்ங்க. சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி நீங்கள் ஃபாஸ்ட்டாக தேய்க்க முடியாது, கொஞ்சம் திக்னஸாகவும் தேய்ங்க. அப்போ வந்து இந்த போட்டு எடுக்கும் போது கடிக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும், கொஞ்சம் தப்பமாக இருந்ததுன்னா. இந்த இப்போ நான் வந்து அந்த தேய்ச்சதை அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டு எடுக்கிறேன். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் லாங்காக கூட போட்டுக்கலாம், ஃப்ரெஞ்ச் ஃப்ரை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, நம்ம சாய்ஸ் தான். இதில் வந்து இன்னொரு மெத்தட் என்னென்னா, சின்ன சின்னதாக அப்படியே உருண்டை மாதிரி உருட்டிட்டு பிரெட் க்ரம்ஸ் இருக்கு இல்லையா, அதில் ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை ஆயிலில் போட்டு எடுத்தோம்னா இதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இது வந்து என் பையன் கொடுத்த ஐடியா தான், இது மாதிரியும் ட்ரை பண்ணலாமான்னு. ரெண்டு விதமுமே நல்லா இருக்குப்பா, நீங்கள் பயப்பட தேவையில்லை. பிரெட் க்ரம்ஸ் இல்லைனா இதை பண்ண முடியாதா, டேஸ்ட் நல்லா வராதான்லாம் யோசிக்கவே வேண்டாம். ரெண்டுமே எக்ஸலண்ட்டாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே பசங்களுக்கு பிடிக்கும், பெரியவங்களும் பிடிக்கும். செஞ்சால் ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே காலியாகிடும். ரொம்ப என்ன சொல்கிறது, வாயில் போட்டால் கரைஞ்சிற மாதிரி இருக்குமா. அதனால் நம்ம சேனலை பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care, bye to.